Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து திருக்கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு இலையில வைக்கிற கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். அது எப்படி செஞ்சோம், என்னென்ன இலையிலெல்லாம் வச்சு செஞ்சோம் அப்படிங்கிறதுல தான் டீட்டெயில்டு வீடியோவாக இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாயில் வந்து ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தேங்காய், மீடியம் சைஸ் ஒரு சின்ன தேங்காய் ஃபுல்லாகவுமே துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காயை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த நெய்யில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நெய் வந்து மெல்ட் மெல்ட் ஆகி முடியட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஆட் பண்ணலாம். இப்போ வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் வந்து இந்த தேங்காய் வறுக்கும்போது நல்ல மணமாக இருக்கும். ஸோ அதனால தான் நெய்யில் வறுக்கிறோம். கொழுக்கட்டையோட ஃப்ளேவருமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிறது வரைக்கும் வறுக்கணும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகியாச்சு. நமக்கு இந்த ஸ்டேஜ் அளவுக்கு போதும். இதை எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த சிறுபேர் பருப்பு பருப்பு வந்து ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். நான் வந்து இது வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன், அதான் அளவு. நான் அடுத்தது அடுத்தடுத்து என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் அளவு அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு தேங்காய் ஃபுல்லாகவுமே துருவி எடுத்திருந்தேன். ரெண்டு கைப்பிடி அளவு சிறுபேத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். இதுவுமே நல்லா செவுத்து வர அளவுக்கு வறுக்கணும். இப்போ நமக்கு ரெடி ஆகியாச்சு. இதுவும் கிட்டத்தட்ட கை விடாமல் வறுக்கணும். கை விட்டோன்னா கரிஞ்சிரும். இதுவும் அந்த நெய்யில் வந்து அப்படியே ஃப்ரை ஆகி அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். இதுவும் ரெடி ஆகியாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம தனித்தனியாக வைக்கணும்னு அவசியம் இல்லை, சேர்த்தே வச்சுக்கலாம். அப்புறமா அந்த குட்டி பேக்கெட்டில் வந்து சுக்கு இருக்கும்ல, அதில் வந்து அந்த சின்ன பேக்கெட் ஒரு துண்டு, ஒரு பெரிய துண்டு சைஸ் அளவுக்கு இதை வந்து நல்லா இடிகல்லில் போட்டு நல்லா இடிச்சிக்கலாம். இல்லை நம்ம வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டும் பொடிச்சிக்கலாம். இதையுமே அது கூட சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து இங்கே பாருங்கள், இந்த ஒரு பாக்கெட்டில் உள்ள ஏலக்காய் ஒரு பத்து ஏலக்காய் போல் இருக்கும். இதையும் நல்லா தட்டி எடுத்துக்கலாம்.
இது நம்ம வந்து அந்த சுக்கு, தேங்காய், சிறுபேத்தம் பருப்பு இது கூட சேர்த்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மாவு வந்து ஒரு பேக்கெட் இடியாப்ப மாவு எடுத்திருக்கோம். ஐநூறு கிராம் மாவு, அரை கிலோ இடியாப்ப மாவு எடுத்திருக்கோம். நம்ம நம்ம வந்து அரிசி கோரை போட்டு பொடிச்சு நம்ம வறுத்தும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அப்படி பண்ணலை. இதுலேயும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் வந்து மிச்சம் இருக்கிறத அடுத்து சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சுக்கு பொடி, அப்புறமா ஏலக்காய் பொடி, தேங்காய், சருவேத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்று சேர அந்த நெய்யெல்லாம் நம்ம போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நாட்டு சர்க்கரையும் அதே மாதிரி அரை கிலோ பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். ஆனால் வந்து நம்ம வந்து இதை வந்து அவ்வளோவும் எடுக்கக்கூடாது. இந்த பேக்கெட்டில் வந்து முக்கால்வாசி எடுத்திருக்கேன். பா பாருங்கள், கால்வாசி அந்த இருக்குது பேக்கெட்டில். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டே வந்து தண்ணி தெளித்து வரசக்கூடாது. ஃபஸ்ட்டு இதை நல்லா எல்லா இடமும் கலரை மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக டேஸ்ட் பார்த்தோன்னா நமக்கு வந்து ஸ்வீட்னஸ் தெரியும். ஸோ அதை பொறுத்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். வேணும்னா கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அழகாக உட உடச்சி விட்டு இது பண்ணிக்கணும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நெய் இருந்ததில்ல, அந்த பேலன்ஸ் இருந்த நெய்யும் சேர்த்துட்டேன். ஐம்பது கிராம் நெய் அதை வந்து தேங்காய் வறுக்கும் போதும் செருவேத்தம்பருப்பு வறுக்கும் போதும் இருந்ததை போட்டுட்டேன். அப்புறம் மிச்சம் இருந்த நெய் இப்போ எல்லாம் போட்டு இப்போ வந்து நம்ம நல்லா வரசிக்கலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து வரசலாம்.
நம்ம வந்து மொத்தமாக வந்து ஊற்ற முடியாது. ஊற்றினோன்னா அப்படி அந்த என்ன சொல்கிறது, ரொம்ப தண்ணி லூஸ் ஆகிடுச்சுன்னா கொழுக்கட்டை கரெக்டாக வராது. இதை தண்ணி ஊற்றுறதுக்கு அளவு சொல்லணுன்னா நம்ம சொல் சொல்ல முடியாது. ஒவ்வொரு மாவை பொறுத்து வித்தியாசம் இருக்கும். நம்ம வாங்குகிற மாவை பொறுத்து. நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறது ஒரு மாதிரி இருக்கும், நம்ம கடையில் வாங்குகிற வேறு வேறு பிராண்டுக்கு வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ வந்து தண்ணி தெளித்து தெளித்து கரெக்டாக பக்குவம் பார்த்து வரசி எடுக்கணும். ஃபைனலி பாருங்கள், இப்போ வந்து நல்லா வரசி எடுக்கும்போது இந்த ஸ்டேஜ் வந்தாச்சு. இது நமக்கு வந்து கரெக்டான பக்குவம். இதை வந்து நல்லா பிசையணும். நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் பிசைஞ்சு எடுப்போம்ல, அது மாதிரி பிசைஞ்சு அப்படி நமக்கு வந்து ஒரு பால் ஷேப்பில் வந்து உருண்டையாக கிடைக்கும். நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ பிசைகிறோமோ அந்த கொழுக்கட்டை வந்து நமக்கு சாஃப்டாக அழகாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ நல்லா நமக்கு கரெக்டான ஒரு ஸ்டேஜில் பக்குவமாக வந்துடுச்சு. இப்போ இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உருண்டையாக வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம வந்து கொஞ்சம் மாவுனால சேர்த்து உருட்டி உருட்டி வரசிக்கலாம். இப்போ கொஞ்சம் நிறைய மாவு போட்டு செய்கிறீங்கன்னா ரெண்டு பேட்சாக பிரித்து வரசிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வரசுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சப்பாத்தி மாவு ஸ்டே ஸ்டேஜுக்கு வந்து சூப்பராக வந்துடுச்சு மாவு. ஒட்டம் எதுவுமே செய்யாமல் அழகாக நீட்டாக பால் மாதிரி உருண்டு வரணும். அதான் பக்குவம் கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் ரொம்ப லூஸாக இருந்துச்சு, பாத்திரத்துலலாம் அப்படி ஒட்டி ஒட்டி இதாகிடுச்செல்லாம் இருந்துச்சுன்னா பக்குவம் சரியில்லை. இனி நம்ம வந்து ஃப இலையெல்லாம் வந்து பறித்து எடுத்து வச்சுருக்கோம். அதெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சு. நம்ம வந்து ஃபஸ்ட் வந்து பனை ஓலையில் வைக்கலாம். பனை ஓலை வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பனை ஓலை நமக்கு இந்த வாட்டி கிடச்சிருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம அம்மா வீட்டிலேருந்து ஒரு சின்ன பனையிலேருந்து தான் கட் பண்ணி எடுப்போம். இந்த டைம் வந்து அங்கே வந்து அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க யாரோ வந்து இந்த ஓலை கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி, கொஞ்சம் பெரிய ஓலையாக கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பனை ஓலையில் வைக்கிற கொழுக்கட்டை அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். ஸோ வந்து யார் யார் இந்த மாதிரி சாப்பிட்ருக்குறீங்க, இந்த பனை ஓலை கொழுக்கட்டைக்கு அடிமையோ சொல்லுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த பனை ஓலை அப்படியே பிரிக்கும்போது அந்த அக்கானி மணம் மணம் வந்து அப்படியே வ வரும். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். க சாப்பிடும்போதுமே அந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளே வச்சாச்சு. நம்ம வந்து சுற்றி வந்து கெட்டிக்கணும், இல்லைன்னா வந்து பிரிஞ்சிரும்.
போன வருஷமும் நான் வந்து திருக்கார்த்திகை தீபத்தப்போ காமிச்சிருப்பேன். ஸோ வந்து போன வருஷம் நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மியாக இருந்திருப்பாங்க. இந்த வருஷம் இன்னும் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருப்பாங்க. ஸோ வந்து புதுசாக வந்தவங்களுக்கும் என்ன சொல்கிறது, இன்னும் புது புதுசாக மேரேஜ் ஆகி புதுசாக வந்து இதை வைக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து திரும்பவும் இதை காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி கெட்டி வச்சுட்டா போதும். அந்த நம்ம பழைய காலத்தில் ஓலைச்சுவடி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் இன்னொரு ஓலையில் கூட வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கணும். வச்சுட்டு அழகாக வந்து ஷேப் பண்ணிக்கணும். ஷேப் பண்ணும்போது ஒரு வேளை கொஞ்சம் நீண்டெல்லாம் நின்றுடுச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. சென்டரில் வந்து ஓலையோட சென்டரில் வைக்கணும். இந்த பக்கம் மடக்கிறதுக்கு இடம் இருக்கணும், இந்த பக்கம் மடக்கிறதுக்கு இடம் இருக்கணும். அப்புறமா இந்த பனை ஓலை தான் நான் வந்து ஒரு சின்ன ஓலை இருந்தது, ரெண்டு மூணு ஓலை இருந்துச்சு, அதை தான் கீறி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து அதோடைய ஃப்ளேவரோடு இருக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இன்னொரு பக்கம் கட்டிக்கலாம், அதே மாதிரி சேம் கட்டியாச்சு. நம்ம வந்து பனை ஓலையில் கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. இன்னும் ஓலை இருக்குது, நான் வந்து அதை அடுத்தது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சாமிக்கு வைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து சாமிக்கு எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு வச்சு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து பனை ஓலை எடுத்திருக்கேன், திரளி இலை எடுத்திருக்கேன், சீனாந்தி இலை, பலா இலை, வாழை இலை, அப்படியே அஞ்சு இலை எடுத்திருக்கேன். இது வந்து திரளி இலை எங்கள் வீட்டு தோட்டத்திலே வந்து மரம் வச்சு வளர்த்துருக்கோம். அதில் காய்ச்சி நாங்கள் பறித்தது தான். நான் வந்து அந்த மரம் அப்புறம் வந்து திருக்கார்த்திகை தீபம் வந்து எப்படி தீபம் ஏற்றணும், கோலம் எல்லாமே வந்து அடுத்த ஒரு விலாகாக வரும். ஸோ வந்து எந்த வீடியோ ஃபஸ்ட்டு வரும்னு எனக்கு தெரியலை. ஸோ மேபி கொழுக்கட்டை வீடியோ ஃபஸ்ட்டு வரலாம், இல்லை வந்து அந்த வீ இந்த விலாக் வந்து திருக்கார்த்திகை தீப விலாக் வந்து ஃபஸ்ட்டு வந்தாலும் வரலாம். ஸோ எதாக இருந்தாலும் ஓகே தான். இங்கே பாருங்கள், இப்படி சும்மா அப்படி வச்சா போதும் எடுத்து. ஒரு சிலர் அப்படியே உருட்டி அப்படியே வச்சு உருட்டி வைப்பாங்க. இங்கே பாருங்கள், இப்படி வைக்கும்போது அது சாஃப்டாக அழகாக வெந்துடும். இந்த மாதிரி குத்தி வச்சுட்டா போதும், நமக்கு ஈக்கள் எதுவும் தேவையில்லை. ஒரு சிலவங்க இப்படி வச்சுட்டு அந்த ஈக்கள் குத்தி வைப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் வைப்பேன். அப்புறமா வந்து சீனாந்தி இலையில வைக்கலாம். எல்லாமே அந்தந்த இலையோட ஃப்ளேவரோட மணம் கிடைக்கும். ஆனால் வந்து அதிக மணம் இருக்கிறது வந்து திரளி இலையும் பனை ஓலையும் தான். இப்போ வந்து இட்லி குக்கரில் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இதில் வந்து ரெண்டு திரளி இலையை கட் பண்ணி போட்டுக்கிறேன். எதுக்காகன்னா இதில் தண்ணியில் அந்த எசன்ஸ் இறங்கி இந்த கொழுக்கட்டையில் ஃபுல்லாகவுமே நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்காக தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முன்னாடியெல்லாம் நிறைய கொலையெல்லாம் வச்சு அதுக்கு மேலே கொழுக்கட்டையை வச்சு தான் வேக வைப்பாங்க, பெரிய பானையில் வச்சு.
ஸோ அது அது மாதிரி நம்மளால் இப்போ பண்ண முடியாது. ஜஸ்ட் இட்லி குக்கரில் தான் வைப்போம். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு அதை அந்த மாதிரி வச்சா நல்லா இருக்குங்கிறதுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வச்சுக்கலாம். வச்சாச்சு. குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கரண்டடுப்பு கிட்டே இருக்குது வச்சுக்கலாம். இனி அடுத்து இருக்கிற மாவெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வச்சது ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சுன்னா வேகலை. ஏன்னா வந்து இலையோட கலர் சேஞ்ச் ஆகலை. திரும்ப க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இலையோட கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம வந்து கொழுக்கட்டையெல்லாம் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம சாமிக்கு வைக்கிறதுக்கு எடுக்கலாம். சாமிக்கு வச்சுட்டு இதோட ரிவ்யூ வந்து என்னோடய டியூஷன் ஸ்டூடெண்ட் வந்து சொல்லுவாள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த கொ கொழுக்கட்டை ரெசிபி வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வந்து கொழுக்கட்டை எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம வந்து கொழுக்கட்டை அடுப்பில் வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம வந்து இப்போ சாமிக்கு வைக்க போகலாம்.
என்னோட டியூஷன் ஸ்டூடெண்ட் தான் நல்ல சரண்யா.
Thank you.
சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம் சாப்பிடு.
எப்படி இருக்கு? உண்மையாவே நல்லா இருக்கா?
நல்லா
நல்லா இருக்கா? இனிப்பெல்லாம் கணக்கா வந்திருக்கா?
ம்
கணக்கா சாப்பிட்டு சாப்பிடுறது.
நல்லா இருக்கு.
சரி, அடுத்தது நான் வீடியோ எடுக்க, நீங்கள் சாப்பிடுங்க.
நல்லா.
இனிப்பு கரெக்ட் கரெக்டாக இருக்குது. போன டைம் வச்சப்போ இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இந்த வாட்டி கரெக்டாக இனிப்பு இருக்குது. இது வந்து கொழுக்கட்டை மாதிரி இல்லை, எனக்கு டேஸ்ட்டுக்கு வந்து சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இனிப்பு வந்து இதாக இருக்குது. ஸோ உங்கள் திருக்கார்த்திகை தீபம் எல்லாம் எப்படி போச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.